எல்லா புகழும் சாயப்பாவுக்கே. நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாயப்பாவோட பிளெஸிங்ஸில் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நம்ம இப்போ ஒரு என்ன பண்ணுறோன்னா, நம்ம நல்ல விஷயங்களையும் செய்கிறோம், கெட்ட விஷயங்களையும் செய்கிறோம். கெட்ட விஷயங்களை செய்யும்போது யாருமே பார்க்கறதில்ல அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம வந்து செய்கிறோம். நம்ம மனசாட்சிக்கு தெரியும் நம்ம நல்லது செய்கிறோமா கெட்டது செய்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா நிகழ்வுகளுமே கடவுளால் படைக்கப்பட்டது தான். அதாவது கெட்டது நல்லது, நம்மளுக்கு நன்மை செய்யக்கூடிய பொருள்களாகட்டும், மனிதர்களாகட்டும், அதுக்கப்புறம் வந்து உயிரினங்களாகட்டும், எல்லாமே வந்து நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. இப்போ எப்படி நம்ம வாழ்க்கை வந்து துன்பமும் இருக்குது இன்பமும் இருக்குன்ற மாதிரி ரெண்டுமே தனித்தனியாக இருக்குது. அப்போது நம்ம ஏன் நல்லது மட்டும் செய்கிறோம், ஏன் கெட்டது மட்டும் செய்கிறதில்ல? சில பேர் நல்லது மட்டும் செய்கிறாங்க, சில பேர் கெட்டது மட்டும் செய்கிறாங்க. நல்லவங்க செய்கிறவங்க நல்லது செய்கிறவங்க மட்டும்தான் இதுக்கு என்னது சொர்க்கத்துக்கு போவாங்களா, கெட்டது செய்கிறவங்க வந்து நரகத்துக்கு தான் போவாங்களா அப்படின்றதெல்லாம் அப்போ இருந்துச்சு இந்த சொர்க்கம் நரகம் அப்படின்லாம். இப்போ வந்து சொர்க்கமும் நரகம்லாம் இல்லை. இப்போல்லாம் நம்ம கர்மாவை அனுபவிக்கிறது இப்போவே கலிகாலம் இல்லையா, நம்ம உடனே அனுபவிச்சிடுறோம். நம்ம மற்றவங்க மனசை கஷ்டப்படுத்தினாலோ துரோகம் பண்ணினாலோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து பனிஷ்மெண்ட் கிடச்சிருது. உடனுக்குடனேன்னா நீ பண்ண துரோகத்தை உடனே அனுபவிக்கிறது கூடலே இல்லை. நீ துரோகம் ஒருத்தருக்கு பண்ணினீங்கன்னா அவங்க மூலியமாக உங்களுக்கு கிடைச்ச ஒரு பலன் இருக்கும் இல்லையா, அதை நீங்கள் வந்து அனுபவிக்கிறதுக்கு முன்னாடியே அனுபவித்து முடிக்கிறதுக்குள்ளேயே அந்த துரோகத்தோட எஃபெக்டை சாபம் சில பேர்த்துக்கு அது வந்து மனசு எவ்வளோ வலியை கொடுத்துருக்கோம்ல, அதனால அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து அது ஒரு சாபக்கேடாக அமைஞ்சு உங்களுக்கு அது ஒரு பெரிய மனவேதனையை கொடுக்குற அளவுக்கு நிகழ்வுகள் எல்லாமே அமையும். அப்போது நம்ம என்ன செய்யணும்? நம்ம நல்லா இருக்கணும்னா நல்ல விஷயங்களை பண்ணணும், நல்ல விஷயங்களை நினைக்கணும். அப்போது எல்லாமே படைக்கப்பட்டது கடவுளோட அருளால் தானே. அப்போ நல்லதும் அவர் தான் படைச்சிருப்பார், கெட்டதும் அவர் தான் படைச்சிருப்பார். இப்போ ஒன்றை விட ஒன்று பீட்டானது இருக்கத்தான் செய்யும், ஒன்றை விட ஒன்று லோ கிளாஸ் ஆனது இருக்கத்தான் செய்யும். ஒருத்தரை அழிச்சாதான் ஒருத்தங்க உருவாகிறாங்க அப்படின்றது ஒரு பக்கம் நன்மையை பயக்கும்னாலும் ஒரு பக்கம் வந்து அது தீமையானது தான்.
ஆனால் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்துக்காகவும் நம்ம பயக்கிறவங்கள, அதாவது எப்படி சொல்கிறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவன் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி. அப்போ எல்லா விஷயங்களுமே கடவுளால் படைக்கப்பட்டது தான். ஆனால் நம்ம எதை செய்கிறோம், எதை எடுத்துக்கிறோன்றதை பொறுத்து தான் நம்மளுடைய வாழ்க்கை அமையுது. இப்போதைக்கு எல்லாமே நல்லா தான் இருக்கும். அதாவது நம்ம பிறந்திருக்கும் போது எல்லா குழந்தைங்களும் சரிநிகர் சமானமாக ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் அவங்க சூழ்நிலை தான் அவங்கள நல்லவங்களாகவும் மாற்றுது, கெட்டவங்களாகவும் மாற்றுது. அதனால் இதெல்லாம் இப்படி போயிட்டுருக்கிறனால அந்த காலத்தில் ஒரு இந்த குரு சிஷ்யன் அந்த மாதிரிலாம் இருப்பாங்கள்ல, அதில் வந்து ஒரு சிஷ்யர் கேட்டாராமா குரு கிட்ட, நல்லதும் கடவுள் தானே படைச்சார், கெட்டதும் கடவுள் தான் படைச்சார், நல்ல செயலை தான் செய்யணுமா, ஏன் கெட்ட செயலை செய்யக்கூடாதா, கெட்டது செஞ்சால் என்ன? இப்போ வந்து கெட்டது என்னென்னா எல்லாமே கடவுள் கொடுத்தது தானே, அப்போ ஏன் நம்ம அதை செய்யக்கூடாது, அதை செஞ்சால் நம்மளுக்கு என்ன அப்படின்னு கேட்குறாரு. அப்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீ சரி நான் உனக்கு பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு அந்த குரு. அப்போ நைட் ஆயிடுது. அப்போ எல்லாரும் அந்த குருகுலத்தில் வந்து எல்லாரும் பால் குடிப்பாங்களாமா. அப்போ வந்து அவர் சொல்கிறாரு, அவனுக்கு மட்டும் பால் கொடுக்காதீங்க, அவனுக்கு வந்து சாணம் இருக்குல்ல, மாட்டோட சாணி இருக்குல்ல, அதை கொண்டு வந்து கொடுங்க அப்படின்றாராமா. அவனுக்கு கொஞ்சம் சுருக்குன்னு கோவம் வந்துடுது. எதுக்கு மாட்டோட சாணி எனக்கு கொடுக்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அவர் சொல்கிறாராம்மா, அப்படி இல்லைப்பா, பாலும் மாட்டிலேருந்து தான் வருது, சாணமும் மாட்டிலேருந்து தான் வருது, அதனால் என்ன உனக்கு தேவை என்னதோ அதுதான் இது பண்ணும், ரெண்டுமே அதுலேருந்து தானே வருது, அதனால் உனக்கு என்ன அப்படின்னு கேட்குறாராம்மா. இதை ஏன் நீங்கள் சாப்பிட வேண்டியதானே அப்படின்றாராம்மா. அப்போ அவன் வாயடிச்சு போயிடுறானாமா. அப்போ தான் அவன் அதை உணர்றான், நம்மளை ரெண்டுமே அதுதான் நம்மளுக்கு கொடுக்குது, ஆனால் நம்மளுக்கு எது தேவையானதோ எது உடலுக்கு நன்மை பயக்குதோ அதைத்தான் நம்ம எடுக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு அவன் உணர்றான். அதே மாதிரி தான் நம்ம வந்து என்னென்னா நமக்கு என்ன தேவையோ அதை எடுக்கணும். ஒரே விஷயம், என்ன செஞ்சாலும் நல்லது செஞ்சால் நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சால் கெட்டது தான் நடக்கும். இதை மனசில் ஆணித்தரமாக பதிய வச்சுக்கோங்க. நான் ஒன்றும் புதுசாக சொல்லலை, எல்லாரும் சொல்கிறது தான் சொல்கிறேன். கொஞ்சம் எளிமையாக உங்களுக்கு புரிய விதத்தில் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். சாய்பாபாவின் திருவடிகளே சரணம். ஜெய் Sai Ram.